ரெஸ்ட்ரிக்ஷன், ப்ரோட்டீன் இன்டேக்கையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க. ப்ரோட்டீன்னா கண்டபடி சாப்பிட்லான்னு கிடையாது. தானியம் அது வந்து எவ்வளோ எனர்ஜி வேணுங்கிறது தானியத்துலேருந்து தான் எனர்ஜி வரும். ஸோ அவங்க சொல்லி வச்சுருக்காங்க, oh God give me food that will give me strength. So எனர்ஜிக்கு உண்டான தானியம் தான் எடுத்துக்கணும். அதனால சாதம் இவ்வளோ போட்டுன்னு, குழம்பு அது போட்டுன்னு, அதுக்கப்புறம் ரசம் போட்டு, திருப்பி சாதம் போட்டு, திருப்பி மோர் போட்டு, திருப்பி சாதம் போட்டு, இதெல்லாம் தப்பு. தானியம் எடுத்துக்கிறது அது வந்து ரோட்டியாக எடுத்துட்டாலும் சரி, சாதமாக எடுத்துட்டாலும் சரி, அன்னைக்கு உங்களோட தொழில் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு எவ்வளோ வலு வேணுமோ அதுக்குண்டான தானியம் மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போது வியாதி வராது. ஸோ ஒபிசிட்டி வராது, பிபி வராது, சுகர் வராது, எல்லாமே அழகாக மேனேஜ் பண்ணலாம். இது நம்மள்கிட்ட இருக்குது, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ரிக்வேதத்தில் போட்டிருக்கு, இப்போ ஒன்றும் புதுசு கிடையாது. அடுத்தது அவன் என்ன சொல்லியிருக்கான், அந்த காலத்தில் காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் வாயில் ஏதாவது போடணும், அப்புறம் சூரிய அஸ்தமனம் ஆனப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது.